எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பிறந்த நாள் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். பிறந்த நாள் இல்லை, இது திருவிழா, தமிழ்நாடுன்னு திருவிழா. பாரியா பட்டாசை போட்டான் பாரியா, அது போடு. ஸ்டாலின் ஐயானா பட்டாசு தான். எவன் எதை எதை சொல்லணும்னு நினைக்கிறான்னா தப்பா சொல்றானுங்களாம் பட்டாசு தான், எரிச்சிருவோம். அதான் தீ நம்ம திமுக. கலைஞர் ஐயா நமக்கு கொடுத்த பொக்கிஷம், மக்களின் முதல்வர், இந்தியாலேயே நம்பர் ஒன் முதல்வர் யா நம்ம பாசமான ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள். நம்மெல்லாம் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஐயா வந்து சரித்திரம் படிச்சுட்டே இருப்பாரு. இந்த சரித்திரம் என்ன தெரியுங்களா? ஆங்கிலத்தில் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அது பேர் ஹிஸ்டரி. ஹிஸ்டரி என்ன தெரியுங்களா? His story. அவர் வரலாறு படிச்சுட்டே இருக்கிறாரு. இதோ இங்கேயும் வரலாறு படிச்சுட்டே இருக்காரு அண்ணன் சேகர் பாபு அண்ணன். அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன? அவங்க நல்லா இருக்கணும் இல்லையா? சன்ஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி இருக்கு, யதா ராஜா ததா பிரஜா. ராஜா எப்படியோ அந்நாட்டு மக்கள் அப்படி. நம்ம ராஜா நல்லா இருந்தா நம்மளாம் நல்லா இருப்போம். இன்னைக்கு தமிழ்நாடே வந்து சுபிக்ஷமா நல்லா இருக்கு, காரணம் நம்ம ராஜா. அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒன்னே ஒன்று செய்யணும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோற்பதம். என்ன செய்யணும்? நம்ம எல்லாரும் இறைவன் கிட்ட வேண்டணும், நம்ம முதலமைச்சர் ஐயாக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கணும். இது ஒண்ணு போதும். அப்போ நான் மட்டும் வேணா பத்தாது. இவருக்கு தெரியும், பயங்கரமான புத்திசாலி சேகர் பாபா அண்ணன். அதனாலதான் இத்தனை விழா எடுக்கிறாரு. இந்த விழாக்கு பேர் என்ன தெரியுமா? கூட்டு பிரார்த்தனை. இந்த ஒவ்வொரு கூட்டு பிரார்த்தனையும் தினந்தோறும் பண்ணும்போது பண்ணும்போது அந்த சக்தி போய் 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 ஆஹா என் குழந்தை நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டி நூறாண்டு காலம் நல்லா இருப்பாரு நம்ம முதலமைச்சர் ஐயா. எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் இன்னைக்கு தேதி என்ன? மாத்தி போட்டா இருபத்தி ஏழு. இறைவனோட ஆசீர்வாதம் இருக்கு. கூட்டு பிரார்த்தனைக்கு சொல்றேன். தம்பி வடிவேல் வந்திருக்கிறாரு, தூள் கலப்புவாரு, பட்டாசு விடுவாரு. குட்டி பத்மினி அம்மா வந்து அற்புதமான அம்மா. அம்மாக்கு தெரியாத விஷயமே இல்லை, அற்புதமா சொன்னாங்க. இந்திரஜித் அண்ணன், நம்ம லேடி கமலஹாசன் எல்லாமே தெரியும் அம்மா. அவ்வளோ அறிவாளி. அம்மா மறுபடியும் சந்திக்கிற ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷம்.
மேயர் பிரியாராஜன் மேடம் மற்றும் மேடையில் இருக்கிற அனைவருக்கும், இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷமான மீண்டும் ஒரு மாலை வணக்கம். நான் எப்பவுமே வந்து இந்த சந்தோஷம் தான் சொல்லுவேன், ஹாப்பி ஈவினிங் தான் சொல்லுவேன். ஏன்னா குட் ஈவினிங் குட் மார்னிங்லாம் சொல்ல மாட்டேன். Happy morning, happy evening. அந்த ஹாப்பின்ற வார்த்தை நம்ம எப்போ யூஸ் பண்ணுறோம்? இப்போ முதலமைச்சர் ஐயாவோட பிறந்த நாளுக்கு ஹாப்பின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? ஹாப்பி, அப்புறம் நியூ இயருக்கு ஹாப்பி, அப்புறம் பொங்கல், அப்புறம் தீபாவளி, இந்த மாதிரி ஒரு வருஷத்தில் இருபது நாள் தான் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா? இல்லை, ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷமாக இருக்கணும். செலிப்ரேட் லைஃப் எவ்ரிடே, தினந்தோறும் ஒரு செலிப்ரேஷன். அதுதான் நம்ம முதலமைச்சர் ஐயாவும் டெபுட்டி சிஎம் ஐயா உதயநிதி அவர்களும் நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்க தினந்தோறும். நம்ம இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம், தமிழ்நாடு நல்லா இருக்குன்னா அது காரணம் அவங்க தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சராக வந்தார். அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை திட்டங்கள், நான் சும்மா நாலு எழுதி எடுத்துட்டு வந்திருக்கேன், எல்லாமே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்னா, மற்ற ஸ்டேட் சிஎம் எல்லாம் ஸ்டாலின் ஐயா என்ன பண்றாங்களோ அது அவங்க என்ன அறிவில்லை. நம்ம என்னென்ன பண்றோமோ அத்தனை அற்புதமான விஷயங்கள், இந்த சரித்திர விஷயங்களை அவங்க காப்பி பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா முதலமைச்சர் ஐயா வந்து பெண்களுக்கு அற்புதமான திட்டங்களை கொண்டு வர்றாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், மாதா பிதா, பெண் இருந்தா அது ஒரு பழமொழி இருக்கு ஆங்கிலத்தில், God could not be everywhere and therefore he made mothers. கடவுள் எல்லாம் இருக்கும், எல்லா தாய்க்குமார்களுக்கு தான் இது. கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது, அதனால தாயை படைச்சான். அந்த தாயெல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அத்தனை திட்டங்களை கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்காரு முதலமைச்சர் ஐயா. டுவெண்ட்டி ஒன்லேயே வந்தப்பவே வந்து ஒரு அற்புதமான வந்து திட்டம் வந்து சிஎம் அவர்கள் டேஷ்போர்ட் மானிட்டரிங் சிஸ்டம் நிறைய இருக்குது, நான் படிக்கல. அப்புறம் நான் முதல்வன் சிஸ்டம், இது வந்து மார்ச் இருபத்தி ரெண்டில், இன்னும் நிறைய இருக்குது, அதுவும் படிக்கல. Green Tamil Nadu mission September twenty two, இதில் வந்து நிறைய மரங்களை வளர்க்குறாங்க. ஏன்னா ஒரு மரம் வச்சா இப்போ வராத பலன் பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் கூட மக்கள், நம்ம குழந்தைங்க, நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும்னு முதலமைச்சர் ஐயா வந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி மூணு பர்சன்ட்லேருந்து முப்பத்தி மூணு பர்சன்ட் அதிகம் பண்ணியிருக்காங்க. அதை புதுமை பெண் திட்டம், இந்த அஞ்சாவதுலேருந்து பத்தாவது படிக்கிற ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதந்தோறும் பணம் கொடுக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம் தெரியுங்களா? அவங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகிறோன்னே எதுக்கு போகிறாங்க பள்ளிக்கூடத்துக்கு? கற்றுக்கிறதுக்கு. அது பேர் என்ன தெரியுங்களா ஆங்கிலத்தில்? Learn, L E A R N, learn. இப்போ ஒரு வண்டி ஓட்டணுன்னா அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு போனோன்னே அவங்க என்ன பண்ண போடுறாங்க, ஒரு எல் போர்டு போட்டு தினந்தோறும் அதையே சொல்லி கொடுப்பாங்க. ஒரு முப்பது நாள் சொல்லி கொடுத்த உடனே அது என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன். முப்பது நாளைக்கு அப்புறம் அந்த வண்டி ஓட்டலாம்.
இங்கே இந்த எல் வந்து கல்வி, இந்த எல் வந்து வாழ்க்கை, லைஃப். இந்த வாழ்க்கை கல்வியில் அந்த படிப்பு நல்லா கற்றுக்கிட்டாங்கன்னா அந்த எல் எடுத்துட்டா பாக்கி இருக்கிற நாலு வார்த்தை என்ன தெரியுங்களா? இஏஆர்என் அப்படின்னா காசு பணம் துட்டு துட்டு மணி மணி. நீ நல்லா படித்தா பணம் உன்னை தேடி வரும். இது முதலமைச்சர் ஐயாவுக்கு தெரிஞ்சதுனால தான் இதை வந்து அற்புதமாக செஞ்சு இந்த குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கிறாரு. நம்மளோட கிளைமேட்டுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோவிலில் சமத்துவத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து கோயிலில் வேலை செய்யலாங்கன்றது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான விஷயம்.